அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ஒரு தக்காளி வரமல்லி சட்னிங்க. இந்த சட்னி இட்லி தோசையோடு சாப்பிட ரொம்பவே சூப்பராக இருக்கும். அது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Welcome to my channel cook for my chellam. ஒரு கடாயில் 2 டீஸ்பூன் ஆயில் ஊற்றுங்க. 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1/4 டீஸ்பூன் கடுகு சேர்த்துடலாம். 1/2 டீஸ்பூன் ஜீரகம், 1 டேபிள் ஸ்பூன் வரமல்லி சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு எல்லாம் நல்லா வதக்கி விடுங்க. 4லேருந்து 5 மிளகாய் சேர்த்துடலாம். 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மல்லி நல்லா வாசம் வரட்டும். இப்போ 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கிறேன். 2 தக்காளி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தாச்சுங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டு மூடி போட்டு வேக வைங்க. அப்போ தான் தக்காளி நல்லா குழஞ்சி வேகும். இப்போ நல்லா தக்காளி குழஞ்சிருச்சு. நல்லா நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். கடாய் வைங்க. 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. 1/2 டீஸ்பூன் கடுகு, 5 பல் பூண்டை தோல் எடுக்காமல் அப்படியே தட்டி போடுங்க. 2 காஞ்ச மிளகாய், ஒரு கொத்து கருவேப்பிலை தாளித்து இந்த சட்னியில் நம்ம ஊற்றிடலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான தக்காளி வரமல்லி சட்னி தயார். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.